ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம் பாரம்பரிய மருந்துகளில் மிகவும் பிரபலமான ஒரு மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் துத்தி கீரை. துத்தி கீரை அல்லது Abutilon Indicum அதோடைய பெயர். இது அற்புதமான நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். துத்தி கீரை உடலில் இருக்கும் அதிகமான சூட்டை தணிக்க உதவியாக இருக்கிறது. சிறிய குழந்தைகளும் பெரியவர்களும் பாடி ஹீட்டை குறைக்க இது பயன்படுகிறது. துத்தி கீரையில் உள்ள எக்ஸ்பெக்டோரண்ட் குணங்கள் இருமல், சளி, சுவாச கோளாறு போன்றவற்றை சரி செய்கிறது. இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணங்கள் இருப்பதால் ஆர்த்ரைட்டிஸ், ஜாயிண்ட் பெயின், ஸ்வெல்லிங் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இந்த துத்தி கீரை டையூரிட்டிக்காக செயல்பட்டு யூரினரி இன்ஃபெக்ஷனை குறைக்கிறது, கிட்னி ஃபங்க்ஷனை மேம்படுத்துகிறது, கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன், அசிடிட்டி, அல்சர் போன்றவற்றை காம் செய்ய உதவுகிறது. துத்தி கீரை பேஸ்ட் கொசுக்கடி, அலர்ஜி, இச்சிங், ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கு பயன்படுத்தப்படுகிறது. 100 கிராம் nutrition என்னன்னு பார்க்கலாம். Calories 45 calories, fibre good source of fibre இருக்குது. Vitamin C, calcium, iron moderate லெவலாக இருக்குது. துத்தி கீரை ஒரு எளிய மூலிகை ஆனாலும் உடல் சூடு, இருமல், சுவாச கோளாறு, மூட்டி வலி, தோல் பல பிரச்சனைகளுக்கு நம்பகமான இது இயற்கை மருந்து. தினசரி ஒரு முறை சேர்த்து பாருங்கள். இந்த கீரையை கடையல், பொரியல் போன்ற வகைகளில் சாப்பிடலாம். பயன்படுத்தி பலன் பெறுங்கள். Thank you.